வாழைக்காயும் சன்னாவும் போட்ட கட்லெட் கம் பேட்டிஸ்.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, வாழைக்காயும் நம்ம கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அந்த கொண்டக்கடலையும் போட்டு ஒரு பேட்டிஸ், அதாவது டிக்கீஸ் என்ன வேணாலும் சொல்லலாம். அதை வந்து நம்ம எண்ணெயில் ரொம்ப போட்டு பொரிக்காமல் கம்மி எண்ணெயில் பண்ணலாம். ஆக்சுவலாக வாழைக்காய் அப்படின்னாலே எல்லாரும் பயப்படுறாங்க, அப்படி கிடையாது. வாழைக்காயில் நிறைய சத்துக்கள், ரொம்ப நல்ல சத்துக்கள்லாமும் வாழைக்காயில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து வாழைக்காயை பார்த்து பயப்படாமல் அதை சமைக்கும்போது நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போடுறோம். நாங்கள் வந்து பெருங்காயம் நிறைய யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் பூண்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் பெருங்காயம் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ வாழைக்காயை நினச்சி பயப்படவே வேண்டாம். இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இதில் வந்து வாழைக்காய் கொஞ்சம் இருக்க போகிறது, அது தவிர கொண்டக்கடலையும் இருக்க போகிறது. ஸோ இதை வந்து நீங்கள் பசங்களுக்கும் பண்ணி கொடுக்கலாம். வெறும் ஸ்நாக் மாதிரியும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் அது பண்ணும்போது அதோடு சேர்த்து நம்ம இந்த வாழைக்காய் கொண்டைக்கடலை பேட்டிஸ் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த ஊரில் இப்படி தான் கிடைக்கும் வாழைக்காய். செமையாக இருக்குது பாருங்கள், பெருசு பெருசாக வேறு மாதிரி இருக்குது. ஸோ இந்த வாழைக்காய் தான் இங்கே கிடைக்கிறது. ஸோ இந்த வாழைக்காய் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு பேட்டிஸ் பண்ணலாம். வாழைக்காயை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம், தோலோடய வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம வேக வச்சு அதை மசிச்சு நம்ம வந்து பைண்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எனக்கு கேட்டால் நம்ம பொரிக்க போகிறது இல்லை, இதை வந்து நம்ம வந்து ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி எண்ணெய் விட்டு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த வாழைக்காயை வேக வச்சுட்டு இதை ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம பாக்கி ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த வாழைக்காயை வேக வச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தோல் எடுத்துட்டு துருவிக்கலாம். அந்த பாருங்க, ஈஸியாக தோல் எடுக்க வருது பாருங்க. இது தோல் எடுத்துட்டு துருவிக்கலாம். நல்லா தோல் உரியுது பாருங்க. அவ்வளோதான். இதை வந்து கொண்டக்கடலையும் நல்லா வேக வச்சாச்சு பாருங்க. இது பொட்டேட்டோ மேஷர் வச்சு நம்ம மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி துருவி வச்சது வாழைக்காயை நல்லா நைஸாக துருவியாச்சு. இதை கொண்டக்கடலை இது வந்து நல்லா இந்த மாதிரி பொடியாக நல்லா பண்ணியாச்சு. இதை நான் கருப்பு கொண்டக்கடலை போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வேணால் நீங்கள் வெள்ளை கொண்டக்கடலையும் நீங்கள் போடலாம், நல்லா தான் இருக்கும். இதை நான் மிக்சியில் வந்து போட்டு ரிவர்ஸ் பட்டன் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டேன், கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இல்லை மேஷ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலையை ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ பைண்டிங்காக நம்ம கொஞ்சம் அரிசி மாவு போடலாம். சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஒன்று போட்டிருக்கேன், இன்னொரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அப்படி உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லை அப்படின்னா கொஞ்சம் கடலை மாவு ஏதாவது கொஞ்சமாக போட்டுக்கலாம். தேவைப்படாமல் அப்படியே கூட பண்ணலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக மாவு கலந்தோம்னா கொஞ்சம் வந்து நமக்கு அதை பேட்டிஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அடுத்ததாக உப்பு போடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொடியாக பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த பொடியாக பண்ணின வெங்காயம் நல்லா பொடியாக நான் சாப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு பேட்டிஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதான் வந்து கொத்தமல்லி தழை பொடியாக பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையை அந்த மாதிரி பொடியாக கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி இதை நல்லா பொடியாக பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ இந்த பச்சை மிளகாய் வந்து நம்ம பொடியாக கட் பண்ணிட்டேன்னா அது அங்கங்கே போயிடும். அப்போ ஈஸியாக இருக்குன்னா ரொம்ப வந்து ஃபைன்லே சாப்பிடு அப்படின்னு போல அந்த மாதிரி பொடியாக பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம பச்சை மிளகாயும் கொஞ்சம் போட்டிருக்கோம். அதனால் இது வந்து ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சோண்டு, நம்ம அந்த வெறும் வரட்டு மிளகா அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மிளகா பொடி கொஞ்சோண்டு. இதில் வந்து கொஞ்சம் தனியா பொடி வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி. இது வந்து வறுத்து அரைச்ச சீரக பொடி. இந்த சீரக பொடியை ஒரு ஸ்பூன். இப்போ நம்ம இதில் வெங்காயமெல்லாம் போட்டிருக்கிறதுனால இதுக்கு வந்து தண்ணி தேவைப்படாது. நம்ம வந்து அப்படியே வந்து இதை வெங்காயம், அந்த வாழைக்காய், கொண்டக்கடலையை பொடி பண்ணது எல்லாத்தையும் சேர்த்து இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் இருக்கு இல்லையா, அதோட ஈரமே போதும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைவோம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வந்து லூஸ் ஆகிடும். நம்ம வந்து தேவைப்படுறதை லேசாக அப்படி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வருது. இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பேட்டிஸ் ரெடி பண்ணுவோம். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பேட்டிஸை வந்து உருட்டி ரவுண்ட் பண்ணிவிட்டு, நம்ம எல்லாருக்குமே தெரியும் கட்லெட் கம் பேட்டிஸ் அப்படின்னு எல்லாம் ஒன்று தான். இப்போது இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து தவாவில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட வாழைக்காய் சன்னா கட்லெட் கம் பேட்டிஸ் ரெடி ஆகிடும். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை பேட்டிஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம இதை எடுத்து நம்ம கடாயில் போடலாம். இப்போ நான் இதை வந்து கேஸ்ட் அயன் பேன் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த பேன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். சப்போஸ் நமக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம அப்புறம் கூட போட்டுக்கலாம் எண்ணெய். இப்போதைக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். பெரிய கேஸ்ட் அயன் தவா அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் இரும்பு கடாய் அந்த மாதிரி நல்லா திக்காக உள்ளதை போட்டிங்கன்னா நான் ஃப்ரை ஆகிறதுக்கு வந்து அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருக்கு, நம்ம வந்து திருப்பி போடலாம். வேக ஆரம்பிச்சிருக்கு பாருங்க, நம்ம திருப்பி போட்டுடலாம். வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாழைக்காயும் சன்னாவும் போட்ட கட்லெட் கம் பேட்டிஸ். அவ்வளோதான். நல்லா வந்து ரெண்டு பக்கம் நல்லாவே வெந்துருச்சு மொறு மொறுன்னு. இப்போ இந்த வாழைக்காயும் சன்னாவும் போட்டது, அதாவது கொண்டக்கடலை, வாழைக்காய் கொண்டக்கடலை பேட்டிஸ் கம் கட்லெட் அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட வாழைக்காய் சன்னா கட்லெட் கம் பேட்டிஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்மளோட அருமையான வாழைக்காய் கொண்டக்கடலை, அதாவது raw banana chana patties cum cutlet, அது வந்து ரெடி ஆகிடுது. இது பார்க்கவே நல்லாயிருக்கு. வாழைக்காய்னா நம்ம ரொம்ப எல்லாருமே வந்து பயப்படுறோம், அப்படி கிடையாது. வாழைக்காயில நிறைய சத்துக்கள் இருக்குது. அதையும் நம்ம வந்து அப்பப்போ நம்ம சாப்பிடலாம். பொட்டாசியம், மேக்னீசியம் அந்த மாதிரி நிறையவே இருக்குது வாழைக்காயில். ஸோ அதை வந்து நம்ம சாப்பிடும்போது வாய்வு அப்படின்னு தான் பயப்படுவோம். அதுக்கு பதில் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, அதுக்கு கூட வந்து கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி. நான் வந்து இன்றைக்கி இஞ்சி நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் பூண்டு கொஞ்சோண்டு பொடியாக நறுக்கி நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இஞ்சி மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அது மாதிரி பண்ணி சாப்பிட்டோன்னா ஒன்றுமே பண்ணாத, வயிற்றுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டேஸ்டியான ஒரு வாழைக்காய் சன்னா கட்லெட்டை வந்து நீங்களும் பண்ணி பாருங்கள். இதை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். முதல் முதல் பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனே உடனே வந்துடும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து என்னோடய சேனலில் இருக்குது. நீங்கள் அவசியம் இங்கே எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்த இந்த வாழைக்காய் கொண்டைக்கடலை பேட்டிஸ் கம் டிக்கீஸ் அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மைதா மாவில் போடுறது, பிரெட் க்ரம்ஸில் போடுறது அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு பண்ணுறது தான் இது. நம்ம வந்து சாப்பாடு கூட சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்நாக் மாதிரி சும்மாவே சாப்பிட்லாம் வெறும் வாய்க்கு, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் முதல் முதல் பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.